தினந்தோறும் ஒரு திருமணம் செய்து கொண்டு வருடம் முழுவதும் திருமண கோலத்திலேயே இருக்கும் திருமாலுடைய கோயில். நித்தம் ஒரு திருமணம் செய்வதால் நித்திய கல்யாண பெருமாள் என்று அழைக்கப்படக்கூடிய பெருமாள் கோவிலை பற்றித்தான் இன்றைக்கு நாம் காணவிருக்கிறோம். இந்த கோவில் திருவிடந்தை என்னும் ஊரில் இருக்கிறது. திருவிடந்தை சென்னையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. மாமல்லபுரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கிறது. 108 திவ்ய தேசங்களில் 61வது திவ்ய தேசமாக இந்த கோவில் வரிசைப்படுத்தப்படுகிறது. வைணவ பக்தி மார்க்கத்தில் 12 ஆழ்வார்களும் திருமாலின் மேல் பக்தி கொண்டு தங்கள் வாழ்வையே அவருக்கு அர்ப்பணித்தவர்கள். ஆழ்வார்கள் என்ற சொல்லுக்கு மூழ்கியவர்கள் என்று பொருள். அதாவது திருமாலோடு மூழ்கியவர்கள் என்று அர்த்தம் கொள்ளலாம். இவர்கள் வாழ்ந்த காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு முதல் 8ஆம் நூற்றாண்டு வரை ஆகும். இவர்கள் வெவ்வேறு ஊர்களில் இருக்கும் திருமாலுடைய கோயில்களுக்கு சென்று இறைவன் மேல் நிறைய பதிகங்களை பாடியிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் பாடிய பாடல்களை 4000 திவ்ய பிரபந்தம் என்று அழைக்கிறார்கள். இவர்கள் திருமால் குடிகொண்டிருக்கும் ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று அந்த திருமாலின் பெருமையும் அந்த ஊரின் பெருமையும் பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட 108 கோவில்களை 108 திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த 108 திவ்ய தேசங்களில் 106 கோயில்கள் இந்த மண்ணில் இருக்கின்றன. 107வது திவ்ய தேசம் திருமால் பள்ளி கொண்டிருக்கும் பாற்கடலை குறிக்கிறது. 108வது திவ்ய தேசம் வைகுண்டத்தை குறிக்கிறது. பூமியில் இருக்கும் இந்த 106 திவ்ய தேசங்களில் 105 கோயில்கள் இந்தியாவிலும் ஒரு கோவில் நேபாளத்திலும் இருக்கின்றது. திருமாலுடைய 108 தேசங்களில் 61வது திவ்ய தேசமாக திருவிடந்தை வரிசைப்படுத்தப்படுகிறது. பல்வேறு காலகட்டங்களில் இந்த ஊர் வராகபுரி, நித்திய கல்யாணபுரி, ஸ்ரீபுரி என்று வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய மூலவரின் பெயர் ஆதிவராகர். இவருடைய இடது தொடையில் திருமகள் வீற்றிருக்கிறார். இந்த கோவில் இருக்கக்கூடிய உற்சவரின் பெயர் நித்திய கல்யாண பெருமாள். இந்த பெருமாள் அகிலவல்லி நாச்சியாரை துணையாக கொண்டிருக்கிறார். உற்சவருடைய பெயரிலேயே இந்த கோவில் இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. மூலவரான ஆதிவராக பெருமாளுடைய சிலை கிட்டத்தட்ட 9 அடி உயரம் இருக்கிறது. தன்னுடைய இடது பாதத்தை முழங்கால் வரை உயர்த்தி ஆதிசேஷன் மேல் நின்றபடி காட்சி தருகிறார். ஆதிசேஷனின் மனைவியும் அவருக்கு பக்கத்திலேயே இருக்கிறார். 4 கரங்களை கொண்ட ஆதிவராகர் மேலே இருக்கும் 2 கைகளில் சங்கும் சக்கரத்தையும் வைத்திருக்கிறார். கீழே இருக்கின்ற தன்னுடைய 2 கரங்களால் லட்சுமி தேவியை அணைத்தவாறு இருக்கிறார். மற்ற கோவில்களில் வராகமூர்த்தி என்பவர் தன்னுடைய மூக்கினால் பூமியை ஏந்தியவாறு காட்சியளிப்பார். ஆனால் இந்த கோவிலில் அவ்வாறு இல்லை. திரு என்றால் திருமகள், லட்சுமி. தன்னுடைய இடதுபுறத்தில் லட்சுமி இருப்பதால் திரு இள எந்தை என்று இந்த ஊர் அழைக்கப்பட்டு இன்று திருவிடந்தை என்று மருவியிருக்கின்றது.
360 பெண் குழந்தைகளுடன் இத்தலத்தில் வாழ்ந்த காலவ ரிஷி என்ற முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க பெருமாள் பிரம்மச்சாரியாக தினமும் ஒரு பெண்ணை மணந்து 360 நாட்களில் அனைவரையும் மணந்து கடைசி நாளில் அனைவரும் ஒரே பெண்ணாக உருவாக்கி அவளை தன்னோடு சேர்த்துக் கொள்கிறார். அப்பெண்ணே அகிலவல்லி தாயார் என்று அழைக்கப்படுகிறார். நித்தமும் திருமணம் செய்ததால் இப்பெருமாளுக்கு நித்திய கல்யாண பெருமாள் என்று பெயர். இங்கே இருக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாளுக்கும் அகிலவல்லி தாயாருக்கும் தாடையில் பொட்டு இருப்பது இவர்கள் இருவரும் திருமண கோலத்தில் இருக்கிறார்கள் என்பதை குறிக்கின்றது. 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பாசுரங்களில் இந்த கோவிலை பற்றி குறிப்பிடுகிறார். இந்த கோவிலை பற்றி இவர் எழுதியிருக்கும் 13 பாசுரங்களும் நைகா பாவத்தில் இருக்கிறது. அதாவது தன்னை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி கொண்டு பாடல் பாடுவதை நைகாபாவம் என்று அழைக்கப்படுகிறது. திருமங்கை ஆழ்வார் தன்னை மணப்பெண்ணின் தாயாக பாவித்து இந்த பாடல்களை எழுதியிருக்கிறார். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விமானம் கல்யாண விமானம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலுக்கு எதிரே சற்று தூரத்தில் ஒரு பெரிய குளம் இருக்கிறது. இக்குளத்தை வராக தீர்த்தம் அல்லது கல்யாண தீர்த்தம் என்று அழைக்கிறார்கள். மிக சிறிய ஊராக இது இருந்தாலும் இந்த கோவிலை சுற்றி 5 குளங்கள் இருப்பது சிறப்பு. ராஜராஜ சோழன் இக்கோவிலில் ஆவணியில் 7 நாள் திருவிழாவும் பங்குனியில் 9 நாள் திருவிழாவும் கொண்டாடினார். விஜயராஜேந்திர சோழன் இந்த கிராமம் முழுவதையும் திருவிடந்தை ஆண்டவனுக்கு தானமாக வழங்கினார். இந்த கோவிலில் இருக்கும் கல்வெட்டை கொண்டே ராஜராஜ சோழனின் நட்சத்திரம் சதயம் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கோவில் கிபி 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. திருமல்லையும் திருவிடந்தையும் பல்லவர் கால கடற்கரை நகரங்களாக விளங்கியிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. திருவிடந்தையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது மாமல்லபுரம். இந்த மாமல்லபுரத்தை தலைநகராக கொண்டு ஸ்ரீஹரிகேசரி என்ற மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். திருமால் மேல் தீராத பக்தி கொண்ட இவன் தினந்தோறும் மாமல்லபுரத்தில் இருந்து திருவிடந்தைக்கு வந்து பெருமாளை தரிசித்து சென்றிருக்கிறான். அந்த மன்னனுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது என்பதற்காக திருமாலே மாமல்லபுரத்தில் எழுந்தருளினார் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. மாமல்லபுரத்தில் இருக்கும் இந்த கோவிலின் பெயர் ஸ்தலசயன பெருமாள் கோயில் என்பதாகும். 108 திவ்ய தேசங்களில் 62வது திவ்ய தேசம் இது. இந்த கோவில் சிறப்புகளை பற்றி அடுத்த பகுதியில் காணலாம்.